வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து பேரிக்காய். இது வந்து தாய்லாந்து வெரைட்டி. இது நான் பார்த்துருங்க, இது ஆல்ரெடி நான் பூக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்தது. பூ வந்திருந்து இப்போ என்ன பாருங்க, நம்ம கிளைமேட்லேயே காய் வந்துட்டு. இதில் பாருங்க, காய் வந்தாச்சு. இது பூ இல்லை, மொட்டு இல்லை, காய். இது காய். இந்த காயெல்லாம் அழகாக வந்து நமக்கு பெரிய பழமாட்டே வந்து கிடைக்கும். பாருங்க, மரம் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை அடி ஹைட்டுன்னு பார்த்துட்டுங்க. இதை இந்த டிரான்ஸ்போர்ட்ல இது வந்து ஏலகிரிக்கு போகுது. ஸோ இந்த மாதிரி இதில் சின்ன பிளான்ட்களும் கிடைக்கும், சின்ன பிளான்ட்டும் கிடைக்கும், பெரிய பிளான்ட்டும் கிடைக்கும். இது வந்து நம்ம இந்தியாவில் உள்ள ஓரளவு எல்லா கிளைமேட்டுக்கும் காய்க்கிற பேரிக்காய். ஸோ வந்து டேஸ்ட்டும் நம்ம ஒரு இதில் அதோட வித்தியாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.